ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். அப்போ புதிய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினாலு பதினஞ்சு வசனங்கள். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவன் அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த இடத்துல நாலு காரியங்களை நமக்கு செய்வேன் என்று சொல்கிறார். விடுவிப்பேன் என்று சொல்கிறார். அடைக்கல உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொல்கிறார். மத்து மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொல்கிறார். கனப்படுத்துவேன் என்று சொல்கிறார். நாலு ஆசீர்வாதங்களை இந்த வசனத்திற்குள்ளாய் நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் கர்த்தர் நம்மளிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன என்று சொன்னால், அவர் என்னிடத்தில் வாஞ்சி அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியினால். ஆண்டவருடைய நாமத்தை பற்றி கொண்டு நாம் வாஞ்சியாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தில் பிரியம் கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை கனப்படுத்துகிறவர்களாய், மகிமைப்படுத்துகிறவர்களாய், ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்களாய், எப்பொழுதும் ஒரு வாஞ்சை உள்ள தாகத்தோட இருதயத்தோடு இயேசுவை தேடும் பொழுது கர்த்தர் நம்மளை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். இன்னைக்கு எத்தனையோ காரியங்களை கட்டப்பட்ட நிலைமையில, சிறைப்பட்ட நிலைமையில, ஆவிக்குரிய ரீதியாய் நம்ம போராடி கொண்டிருக்கிற நிலைமையில, பூமிக்குரிய வாழ்வில ஆசீர்வாதங்களை காண முடியாத நிலைமையில இருப்போம். ஆனால் கர்த்தர் இடத்துல வாஞ்சியா இருக்கும் ஒரு கர்த்தர் நம்மளை விடுதலை ஆக்குற ஒரு வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவருடைய நாமத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை அறிந்திருக்க வேண்டும். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை அறிந்திருக்க வேண்டும். பூமியில எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். எல்லா முழங்கால்களும் முடங்க செய்கிற நாமம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். இப்படி அவருடைய நாமத்தை அறிந்திருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பாராம். அவருடைய நாமத்தை சொல்லி துதிச்சு பாருங்க, கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார். உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு போய் வைப்பார். மூன்றாவதாக அவருடைய நா அவர் மேல் வாஞ்சியாயிருந்து அவருடைய நாமத்தை அறிந்து இருக்கும் பொழுது நாம் அவரை நோக்கி ஏசப்பா என்று கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு மறு உத்தரவு அருளி செய்கிற தேவன். என்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறீங்களோ ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்கிற தேவன். ஆபத்தில் ஆபத்தினான சூழ்நிலையிலையும், நெருக்கத்தின் சூழ்நிலையும், இடுக்கத்தின் சூழ்நிலையிலையும், வியாதியின் கட்டிலையோ, ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் போராடி கொண்டே இருக்கிறீங்கன்னு சொன்னால் ஆண்டவர் அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். உங்களை தப்புவிக்கப்படுவார். எந்த சூழ்நிலையில் நீங்கள் சிறுமைப்பட்டு தலைகுனிந்து நின்றீங்களோ அந்த சூழ்நிலையில கர்த்தர் உங்கள் தலையை நிமிர்ந்து நடக்க பண்ணி உங்களை கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் வாஞ்சியாயிருந்து அவருடைய நாமத்தை அறிந்து அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் நமக்கு இந்த நாலு ஆசீர்வாதங்களையும் தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.